Welcome to seastar official. இன்றைக்கி ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, 2002 SIR வாக்காளர் லிஸ்ட்டு அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அந்த லிஸ்ட்டை வச்சு SIR ஃபார்மை எப்படி ஃபில்அப் பண்ண போகிறோம் அப்படின்ற பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். 2002 உள்ள வாக்காளர் கணக்கீட்டு பட்டியலை எப்படி ஆன்லைனில் நம்ம டவுன்லோட் பண்ணுறது, அந்த லிஸ்ட்டை வச்சு இப்போ நமக்கு கொடுத்துருக்க எனுமரேஷன் ஃபார்மை எப்படி நம்ம ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்படின்னா தான் ஃபுல்லாக புரியும் உங்களுக்கு. நமக்கு இந்த SIR ஃபார்மை கொடுக்குற PLO booth level officer அவர்கிட்ட 2002 நம்மளோ இல்லை நம்மளுடைய உறவினர்களோ இந்த ஓட்டுச்சாவடியில் ஓட்டு போட்டாங்க அப்படின்ற பாகம் எண், அதாவது பூத் நம்பர் என்னன்னு கேளுங்க. அவங்க அதுக்கு பூத் நம்பர் கொடுப்பாங்க, அதை நோட் பண்ணி வச்சுக்கிறோங்க. வாங்க இப்போ எப்படி லிஸ்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கூகுள் குரோம் ஓப்பன் பண்ணிக்கிறோங்க. அதில் சர்ச் பாக்ஸில் SIR 2002 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணுங்க. மேலே உள்ள ஃபஸ்ட்டு ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. அடுத்து ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த பேஜில் வாக்காளர் பட்டியலை PDF ஃபார்மெட்டில் பார்க்க தொகுதியை தேர்வு செய்யவும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதில் மேலே மாவட்டம் கேட்டிருப்பாங்க, அதில் உங்களுடைய மாவட்டத்தை சூஸ் பண்ணுங்க. அதுக்கு கீழே சட்டமன்ற தொகுதி கேட்டிருப்பாங்க, அதில் உங்களுடைய தொகுதியை சூஸ் பண்ணுங்க. அதுக்கு கீழே பாகம் எண் பெயர்னு கேட்டிருப்பாங்க, அதில் பிஎல்ஓட்ட வாங்குற அந்த பாகம் எண்ணை சூஸ் பண்ணுங்க. கிளிக் பண்ணாலே அதில் பாகம் எண்ணும் அந்த எங்கே நீங்கள் வாக்கு செலுத்துனீங்க அப்படின்ற அந்த டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பாகம் எண்ணை கரெக்டாக கிளிக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே வெரிஃபிகேஷன் கோடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேப்சா ஒன்று கொடுத்துருப்பாங்க. அதில் என்ட்ரு பண்ணி கீழே சமர்ப்பிக்க அப்படின்னு சொல்லி இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னு உங்களுடைய வாக்காளர் பட்டியல் 2002 உள்ளது டவுன்லோட் ஆயிரும். இப்படித்தான் உங்களுடைய வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்டு இருக்கும். இதில் உங்களுடைய எல்லா டீட்டெயிலும் கொடுத்துருப்பாங்க. உங்களுடைய மாநிலம், உங்களுடைய தொகுதி, சட்டமன்ற தொகுதி, உங்களுடைய தெரு பெயர், எத்தனை வாக்காளர்கள் இருக்காங்க, அதில் ஆண் வாக்காளர்கள் எத்தனை, பெண் வாக்காளர்கள் எத்தனை, இப்படி எல்லா டீட்டெயில்ஸுமே இதில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கு கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்படின்னா கீழே டீட்டெயில்ஸ் இருக்கும். அதில் முதல்ல உள்ளது வரிசை எண், அதுக்கப்புறம் கொடுத்துருக்கிறது உங்களுடைய வீட்டு கதவு எண், அடுத்து வாக்காளரினுடைய பெயர், அடுத்து அவங்களுடைய உறவினர் தந்தையா கணவரா மனைவியா அப்படின்ற டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. அதுக்கடுத்து உறவினருடைய பெயர் கொடுத்துருப்பாங்க. அடுத்து அவங்க ஆணா பெண்ணா அப்படின்ற கொடுத்துருப்பாங்க. அடுத்து அவங்களுடைய ஏஜ் கொடுத்துருப்பாங்க. கடைசியாக அவங்களுடைய 2002 உள்ள ஓட்டு கார்டுடைய எண் கொடுத்துருப்பாங்க. இப்படித்தான் இந்த வாக்காளர் கணக்கீட்டு பட்டியலுடைய லிஸ்ட் இப்படி தான் இருக்கும். இந்த வாக்காளர் கணக்கீட்டு பட்டியலை வச்சு இப்போ எஸ்ஐஆர் எனுமரேஷன் ஃபார்மை எப்படி ஃபில்லப் பண்ணுறது அப்படின்றத தெளிவாக பார்க்கலாம். இந்த எனுமரேஷன் ஃபார்ம் வந்து இப்படி தான் இருக்கும். எனக்கு 2002 ஓட்டு கார்டு கிடையாது. நான் 2002க்கு அப்புறம் தான் ஓட்டு போட்டேன். 2002 பட்டியலில் என்னுடைய பேர் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ரெண்டு காலத்தை மட்டும் ஃபில் பண்ணால் போதுமானது. இதில் மேலே பிறந்த தேதி கொடுத்துருங்க. அது கீழே ஆதார் எண் கொடுங்க. அது கீழே மொபைல் நம்பர் கொடுங்க. அதுக்கடுத்து தந்தையினுடைய அல்லது பாதுகாவலருடைய பெயர் கொடுங்க. இல்லை அவங்க இப்போ பயன்படுத்துகிற ஓட்டர் ஐடியுடைய நம்பர் கொடுங்க. அது கீழே தாயாரினுடைய பெயர் கொடுங்க. அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர், இப்போ பயன்படுத்துகிற ஓட்டர் ஐடி நம்பரை மேலே கொடுங்க. கீழே துணைவரின் பெயர், அவங்க பெயர் கொடுங்க. அது கீழே அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பரை இப்படி தான் மேலே உள்ள ஃபார்மை ஃபில்லப் பண்ணணும். இப்போ கீழே உள்ளதில் 2002 உங்கள் உறவினர்கள் தாய் தந்தை யார் பேர் அந்த டீட்டெயிலில் இருக்குதோ, எஸ்ஐஆர் டீட்டெயிலில் 2002 இருக்குதோ அவங்களுடைய டீட்டெயில்ஸை கீழே என்ட்ரு பண்ணுங்கள். இப்போ தந்தை தான் அந்த லிஸ்ட்டில் இருந்திருக்காரு அப்படின்னா அவருடைய பேரை மேலே என்ட்ரி பண்ணுங்கள். கீழே வாக்காளர் அடையாள அட்டை எண் கேட்டிருப்பாங்க. அது வந்து 2002 லிஸ்ட்டில் அந்த லிஸ்ட்டில் உள்ள அந்த வாக்காளர் பழைய எண்ணை தான் அதில் என்ட்ரு பண்ணணும். அது கீழே உறவினருடைய பெயர் இருக்கும். அதில் வந்து அந்த 2002 லிஸ்ட்டில் வந்து உங்கள் தந்தைக்கு யார் உறவினர்னு சொல்லிட்டு அவங்க பேர் கொடுத்துருக்கோ அதை அதில் என்ட்ரு பண்ணுங்க. கீழே வட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி இதெல்லாம் அதில் என்ட்ரு பண்ணிடுங்க. கீழே சட்டமன்ற தொகுதி எண் கேட்டிருக்கோம். அது அந்த லிஸ்ட்டில் வாக்காளர் பட்டியல் லிஸ்ட்டில் இருக்குது, அதை என்ட்ரு பண்ணுங்க. அதனுடைய பேரும் அது பக்கத்துலேயே என்ட்ரு பண்ணுங்க. பிஎல்ஓ உங்களுக்கு கொடுத்த எண் தான் அந்த பாகம் எண், அதை அதில் என்ட்ரு பண்ணுங்க. அது கீழே வரிசை எண்ணில் வந்து உங்கள் அப்பாவுக்கு வந்து அந்த 2002 லிஸ்ட்டில் வந்து என்ன வரிசை எண்ணில் இருக்காரோ அந்த நம்பரை அதில் என்ட்ரு பண்ணுங்க. தான் 2002 வாக்காளர் பட்டியலுக்கு அப்புறம் ஓட்டுக்கார்டு வாங்கினவங்க இதை ஃபில்லப் பண்ணணும். 2002 வாக்காளர் லிஸ்ட்டில் என்னுடைய பெயர் இருந்துச்சு, நான் எப்படி இந்த ஃபார்மை ஃபில் பண்ணுறது அப்படின்னா நீங்கள் இந்த ரெண்டு பாக்ஸை மட்டும் ஃபில் பண்ணால் போதுமானது. மேலே உங்களுடைய இப்போ உள்ள கரண்ட் டீட்டெயில்ஸ் என்ன இருக்கோ அதை அப்படியே என்ட்ரு பண்ணிடுங்க. மேலே அதுக்கு கீழே லெஃப்ட் சைடு உள்ள அந்த பாக்ஸில் வந்து 2002இல் உங்களுடைய பேர் லிஸ்ட்டில் இருந்ததுனால உங்களுடைய பேரை அதில் வந்து என்ட்ரி பண்ணுங்கள். அதுக்கு கீழே 2002இல் உங்கள் வாக்காளர் அடையாள அட்டை என்ன அதில் என்ட்ரி பண்ணுங்கள். அதில் உங்களுடைய உறவினர் பேர் 2002இல் என்ன இருந்துச்சோ அதை அதில் என்ட்ரி பண்ணுங்கள். உறவு முறையில் வந்து அவங்க அந்த உறவு என்ன, தாயா தந்தையா அப்படின்றத அதில் என்ட்ரி பண்ணுங்கள். அதுக்கு கீழே வட்டம், மாநிலம், சட்டமன்ற தொகுதி பெயர் இதெல்லாம் என்ட்ரி பண்ணிக்கிறங்க. அதில் சட்டமன்ற தொகுதியினுடைய எண்ணு, பெயர், அந்த பிஎல்ஓட்ட வாங்கின பாகம் எண்ணு, அப்புறம் உங்களுடைய வரிசை எண் என்னமோ அதை அதில் என்ட்ரி பண்ணிக்கிறங்க. 2002இல் நீங்கள் ஓட்டு போடும் பொழுது உங்களுடைய உறவினர்களும் உங்களோட சேர்ந்து ஓட்டு போட்டாங்க அப்படின்னா 2002இல் உங்களோட சேர்ந்து உங்கள் உறவினர் யார் ஓட்டு போட்டாங்களோ அவங்களுடைய லிஸ்ட்டும் அந்த 2002 அந்த கணக்கீட்டு பட்டியலில் இருக்கும். அவங்களுடைய டீட்டெயில்ஸை தான் அந்த ரைட் சைடில் உள்ள அந்த பகுதியில் நீங்கள் ஃபில் பண்ணணும். அவங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே அந்த 2002 அந்த கணக்கீட்டு பட்டியலில் இடம்பெற்றிருக்கும். அதை பார்த்து நீங்கள் அப்படியே அதில் என்ட்ரி பண்ணிடுங்க. இப்படித்தான் நம்ம 2002இல் உள்ள வாக்காளர் கணக்கீட்டு பட்டியலை டவுன்லோடு செஞ்சு இந்த ஃபார்மை இப்படி தான் நம்ம ஃபில் பண்ணணும்.